பட்டி மேலே பட்டி பெருகி
நல்லது நல்லது.
ஆனால் இப்போ எருமைகள் வந்து விற்பனை ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
இது வந்து தலா என்ன ரேட்டு கொடுத்துருக்குறீங்க?
அது ரேட்டு வேண்டாங்க. ரேட்டு போட்டோம்னா அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க, நம்ம கொஞ்சம் டென்ஷன் ஆகும்.
ஆமா ஆமா
அதனால வேண்டாம். நல்லபடியாக எனக்கு இன்னொரு என்ன சந்தோஷம்னா, நேற்று கொண்டு வந்தான். நேற்று அண்ணன் வந்தார், நேற்று நைட்டே வந்துட்டார். இன்னைக்கு மார்க்கெட்டில் நம்ம கூட தான் இருந்தார். இன்னைக்கு வந்தார். அவர் அவரோட பர்சனல் சூழ்நிலை நிறைய சொன்னார், நம்ம அதெல்லாம் சொல்லக்கூடாது. இருந்தாலும் அண்ணனுக்காக இன்னைக்கு இந்த மா எருமையெல்லாம் கொடுத்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் இந்த எருமை அத்தனை எருமையும் புண்ணியம் பண்ணது தான் எல்லாமே. இன்னைக்கு ஒரு கோசாலைக்கு எருமைக்குன்னு ஒரு கோசாலை பார்த்து இன்னைக்கு பொட்டக்கண்ணு எருமைக்கண்ணு கிடைக்கிறது சிரமம் தான்.
ஆமா.
ஆமாம்,
எல்லாம் காலக்கண்ணு தான் அதிகமாக கிடைக்குது. இருந்தாலும் இன்னைக்கு இந்த எருமைக்கண்ணு நம்ம கைக்கு வந்து அவருக்கு ஒரு வாக்கு சொல்லி அந்த வாக்கு மூலியமா இன்னைக்கு நம்மளை தேடி வந்து இந்த எருமையெல்லாம் அவங்க கோயிலுக்கு போக மேலே இது நம்மளை விட எருமை தான் இது. அதனால நம்ம கொஞ்சம் முன்ன பண்ண அவருக்கு பெருசாலாம் லாபம் இல்லை, அனுசரித்து நல்லபடியாக இருக்கட்டும்னு சொல்லி அவருக்காக கொடுத்துருக்கேன்.
அனுசரித்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
சரி.
சரி, ஓகேங்க. இது போக வந்து எருமைகள் வேணால் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
வரும். நம்மகிட்ட நல்ல பொருளாக இருந்தால் தான் எடுப்பேன், இல்லைன்னா எடுக்க மாட்டேன்.
சரிங்க.
நல்ல பொருளாக இருந்தால் எடுத்து எடுப்பேன். அப்போ ஏதோ நம்ம சேனலில் வீடியோ போடுறோம், பார்க்கலாம். இதே வீடியோ போடுறது தான் இன்னைக்கு. அதுக்கும் அண்ணன் வந்தார், இப்போ அண்ணனுக்கே பிடிச்சி கொடுத்துருச்சு.
சரி சரி, ஓகேண்ணா. மீதி இருக்கிற விற்பனை பதிவு எத்தனைன்னு பார்த்துடலாம்.
ம் ஓகே ஓகேங்க.
புது வருஷத்தில் எருமையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
இது இன்னும் சிறப்பாக மென்மேலும் வளர்கிறதுக்கு எல்லாருடைய ஆசிரியர் இருந்தாங்க, நல்லபடியாக வளரணும்.
ம். <laughs>